அன்பர்களே, சம்பக சஷ்டியின் ஆறாவது நாள் இன்றுதான் சம்பக சஷ்டி. இன்று நாம் தஞ்சை சோழபுரம் பைரவேஸ்வரர் கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் திருப்பனந்தாள் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள சோழபுரத்தில் அமைந்துள்ளது. கொள்ளிடமாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இக்கோவில் ராமாயணத்துடன் தொடர்புடையது. ராவணன் தனது வலிமையால் சனி உட்பட நவகிரகங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான். நவகிரகங்களும் இங்கு சிவபெருமானை வழிபட்டன. ராவணன் சனியின் மகனைக் கண்டு அவளை மதிக்கவில்லை. அவனே இங்கு மாந்தி என்னும் பெயரில் பிறந்தான். இவரே நமக்கு குளிகையை தருபவர். இதை சிவன் மூலம் அறிந்த ஸ்ரீராமர் மாந்தி பிறந்த நேரத்தில் ராவணனை அழித்தார். எனவே மாந்தி தோஷம் உள்ளவர்கள் இங்கு பைரவரை வழிபட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். பைரவர் 64 விதமாக விவரிக்கப்படுகிறார். இந்த 64 பைரவர்களின் மூலஸ்தானம் தோன்றிய இடம்தான் இந்த கோவில். இதனால்தான் இத்தலம் பைரவபுரம் என்றும், சிவனே பைரவரின் மூலமூர்த்தியாக இருப்பதினால் சிவபெருமான் பைரவேஸ்வரர் எனவும் இங்கு போற்றப்படுகிறார். கோவிலுக்குள் 64 பைரவ பீடங்கள் உள்ளன. 64 பைரவர்களும் அவரவர் பீடத்தில் அமர்ந்து தவம் செய்வதாக கூறப்படுகிறது. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் ஒரு பைரவ உபாசகர், பைரவ சித்தர் என்றும் சொல்லப்படுவார்கள். அவர் இங்கு அடிக்கடி பைரவ பூஜை செய்து வந்தார். பல பெரிய சித்தர்கள் இங்கு சித்தி அடைந்துள்ளனர். பல்வேறு பைரவ உபாசகர்கள், சித்தர்கள், முனிவர்கள் மற்றும் யோகிகள் அஷ்டமி நாளில் இங்கு சிவனை வழிபட சூக்ஷ்ம வடிவில் வருவதாக ஐதீகம். இந்த நாளில் பக்தர்கள் மஞ்சள் பொடி, மாவு, எலுமிச்சை சாறு, நார்த்தை சாறு, பால், தயிர், இளநீர் ஆகியவற்றை அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள், பிறர் சாபங்களால் ஏற்படும் தீய விளைவுகள், எதிர்மறை அம்சங்களிலிருந்து விடுபடுதல், பித்ருதோஷங்கள் முதலியவற்றிற்கு இங்கு வழிபாடு செய்கிறார். பைரவர் சனியின் குருவாகவும் உள்ளதால் சனி தோஷங்கள் பைரவரை வழிபடுவதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். சனிக்கிழமைகளில் இவருக்கு சிறப்பு பூஜை இங்கே நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலில் ஒரே நேரத்தில் 64 பைரவர்களையும் சிவனையும் வழிபடலாம். இந்த கோவில் சோழர் காலத்தை சார்ந்த கட்டிட அமைப்புகளை கொண்டுள்ளது. இருப்பினும் பிற்கால கட்டிடக்கலை அமைப்புகளும் இருப்பதினால் எந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது என்பதை கண்டறிய இயலவில்லை. ராஜகோபுரம் இல்லை. உள்ளே நுழையும் போது கட்டடக்கலையின் மகத்துவத்தை நாம் அறியலாம். சிவலிங்கம் 2 அடி உயரம், 3 அடி ஆவுடையில் நிறுவப்பட்டுள்ளது. அம்மன் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. பைரவேஸ்வரி என்னும் பெயர் அவளுக்கு உண்டு. அம்பாள் அரூப வடிவில் பீடம் வடிவில் இருக்கிறாள். கருவறை கோஷ்டத்தில் நர்தன விநாயகர், தாண்டவ நடராஜர், கங்காதரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அஷ்டபுஜ பைரவர், அர்த்தநாரீஸ்வரர், அஷ்டபுஜ துர்க்கை, கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆகிய 11 மூர்த்தங்கள் உள்ளன. பிற்காலத்தில் சண்டிகேஸ்வரரை மட்டும் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். விநாயகருக்கும் வள்ளி தெய்வ யானையும் முருகப்பெருமானும் இங்கு சன்னதி கொண்டுள்ளனர். தென்மேற்கே 2 லிங்கங்கள் நந்திகளுடன் உள்ளன. 2010ஆம் ஆண்டு திருப்பணிகள் முடிவுற்று குடமுழுக்கு செய்யப்பெற்றுள்ளது. தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம் போன்ற வழிபாடுகள் இங்கே நடைபெறுகின்றன. 64 பைரவ மூர்த்திகள் அருளும் சோழபுரம் பைரவேஸ்வரி சமேத பைரவேஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் பைரவாய நமஹா. ஓம் நம சிவாய.